ஏ
கூமாச்சிப்பட்டி, இருப்பு பெங்களூரு. என்பவர்கள் இங்கு வந்து சாப்பிடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். டி வேணு என்பவர்கள் நாடக மேடை பக்கத்தில் இருக்கின்றது, வந்து சாப்பிட்டுக் கொள்ளவும்.
நடைபெற இருக்கிற பெரிய மாட்டில் ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம். இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் வருஷா கூலானோன் தொட்டிச்சி அம்மன். 3 நெசூப்பட்டி லட்சியா வர்சியா தெம்மாப்பட்டி லண்டன் முத்துக்குமார். 4 மாங்குளம் ராமகோணார் கொலக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் மீரா ராவுத்தர். 5 மேலூர் கழனிசாமி துணை KVR brothers Kottakudi Palraj. 6 Sakkimangalam Sruthibha Mithunyasri. 7
ஆ விட்டுட்டாங்க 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 விட்டுட்டாங்க. மூவ் பண்ணுங்க.
நடைபெறவிருக்கின்ற 11 வண்டிகள். முதலாவதாக ஆட்டுக்குளம். முதலாவதாக ஆட்டுக்குளம், இரண்டாவதாக கொட்டகுடி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ். இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் வர்சா கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். மூன்றாவதாக நெற்புவப்பட்டி லட்சியா வர்ணிகா தெம்மாப்பட்டு லண்டன் முத்துக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு.
ஸ்லோ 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 பின்னாடி வரும்.
நான்காவதாக கல்லலா சக்தி மண்டலமா நெற்புகப்பட்டியா மாங்குளமா கிடாரி பட்டியா திருவாத ஊரா சூர குண்டா மேலூரா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக ஆட்டுக்குளம் ஆட்டுக்குளம் ஆட்டுக்குளம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டகுடி. போடுறேன் போடுறேன் வேன் போடுறேன் வேன் போடுறேன் வேன் போடுறேன் முன்னாடி போட்டு சொல்லுங்க வேன் போடுறேன். சாரதிகளே கவனா ஊருக்குள்ள ராசானே ராசானே ஹோஸ்பரா கவனா மாடு பிடிக்காதீங்க. மீனாட்சி தாண்ட வைக்க வேண்டிய பொறுமையா ஓட்டுங்க.
Slow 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 slow.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 1 2 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கொட்டகுடி ரோஹித் வர்சா கூழாங்குளம் தொட்டிச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். இரண்டாவதாக ஆட்டுக்குளம், இரண்டாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி.
மாங்குளம் ராம கோனார் குலக்கட்டை உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக சுட்டுவது, இரண்டாவதாக ஆட்டுக்குளம், மூன்றாவதாக மாங்குளம் குளக்கட்டப்பட்டி இணைந்து, நான்காவதாக நெற்புப்பட்டி தெம்மாப்பட்டி இணைந்து. வேன்பதுவானே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கொட்ட குடியா, நெற்புக பட்டியா, குளக்கட்டை குட்டியா, ஆட்டு குளமா, கொட்ட குடியா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் கொல்லக்கட்டை விட்டு உமர் ராவுத்தர் மீரா ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டாவதாக நெற்புக பட்டியா, சக்தி மங்கலமா, கொட்ட குடியா. கடுமையான போராட்டம். போடுனே போடுனே போடுனே. சாரதிகளே கவனம் பாலாம், சாரதிகளே கவனம் பாலாம். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் குலக்கட்டை விட்டு உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டாவதாக சக்திமங்கலம் மிதுன்யா சுதீபா. மூன்றாவதாக கொட்டகுடி ரோஹித் தோர்சா பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருவாதூர் 18ஆம் அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர்ஸ். வேன் போடுனேன் வேன் போடுனேன் வேன் போடுனேன் வேன் போடுனேன் வேன் போடுனேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் கொல்லக்கட்டை விட்டு உமர் ராவுத்தர். இரண்டாவதாக சக்திமங்கலம் மிதுன்யா சுதீபா. மூன்றாவதாக கொட்டகுடி ரோஹித் தோர்சா பூராங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை. நான்காவதாக திருவாதூர் 18ஆம் அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர்.
லைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க, ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
வேன் போடுறேன் வேன் போடுறேன் வேன் போடுறேன்
ஆ ஓகே.
வேன் போடுறேன் வேன் போடுறேன் போடுங்க போடுறேன் வேன் போடுங்க வேன் போடுறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக உமர் ராவுத்தர் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டாவதாக திருவாதபூர் 18ஆம் அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். மூன்றாவதாக குட்டகுடி ரோஹி தோர்சா பூலாங்குளம் தொட்டிச்சி அமுதனை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். நான்காவதாக சக்திமங்கலம் மிதுன்யா சுதீபா ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்த சாரதி. ஐந்தாவதாக நெற்புவப்பட்டி லட்சியா வர்ணிகா தெம்மாப்பட்டு லண்டன் முத்துக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு.
ஆறாவதாக ஊரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவன் ஓட்டி வருகின்ற சாரதி தருமேந்திரன். 11 வண்டிகள் 11 வண்டிகள் 11 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள் 11 வண்டிகளும் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. இரண்டாவதாக சக்தி மங்கலமா, திருவாத ஊரா, கொட்டகுடியா, நெற்புக பட்டியா, மேலூரா? கடுமையான போராட்டம்.
ரைட்டா ஓடிங்க.
சாரதிகளே கவனம், குறுகலான ரோடு, கட்டா ரோடு, கவனமா ஓட்டுங்க. ஆனா ரெண்டு போறேன். 11 வண்டிகளிலே 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா, துணை சாரதி கார்த்தி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக திருவாதூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன், துணை சாரதி சூர்யா. மூன்றாவதாக கொத்தகுடி ரோஹித் வர்ஷா, பூலாங்குளம் தொட்டிசி அமிர்தனை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன், துணை சாரதி யாசின். நான்காவதாக தர்மேந்திரனா, கருப்பா, மணியா, பசுபதியா, திருஞானமா, தர்மேந்திரனா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் இணைந்து, இரண்டாவதாக திருவாதூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர், மூன்றாவதாக சக்திமங்கலம் மிதுன்யா சதீபா, நான்காவதாக கொட்டகுடி ரோஹித் வர்ஷா, ஊராங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை, ஐந்தாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவன், ஆறாவதாக நெருப்புப்பட்டி லட்சியா வர்ணிகா, தெம்மாப்பட்டு லண்டன் முத்துக்குமார், ஏழாவதாக மேலூர், ஏழாவதாக நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், மேலூர் சிக்கிபாய் இணைந்து. போடுனேன் போடுனேன் வேன் போடுறேன் வேன் போடுறேன் வேன் போடுறேன். வளைவு வளைவு சாரதிகளே கவனம், வளைவு பார்த்த சாரதினே வளைவு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே 10 வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுறேன் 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 வேன் போடுறேன் வேன் போடுறேன் வேன் போடுறேன். குறுகலான வளைவு சாரதிகளே, உங்களுக்கு வலது பக்கம் குறுகலான வளைவு பாலம், கவனமா ஓட்டுங்க. உங்களுக்கு வலது பக்கம் வளைவு பாலம். போடுறேன் டூலர் போடுறேன் டூலர் போடுறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள் 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர், இரண்டாவதாக திருவாதூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர், மூன்றாவதாக கொட்டகுடி ரோஹித் வர்ஷா. போடுனேன் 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 போடுனேன். நான்காவதாக சக்தி மங்கலம், ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி, ஆறாவதாக மேலூர். போடு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகளிலே முதலாவதாக மாங்குளம் ராமகோனார் மற்றும் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் இணைந்து. சாரதிகளே கவனம் வளைவு, சாரதிகளே கவனம் வளைவு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக மாங்குளம் ராமகோனார் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் மீரா ராவுத்தர். இரண்டாவதாக திருவாரூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக நெற்புகப்பட்டி ரதன்யா சதீஷ்குமார் வேலூர் சிட்டி பாய். நான்காவதாக சக்திமங்கலம் விதுன்யா சுதீபா. போடுன சாரதிகளே கவனம், சாரதிகளே கவனம், வளைவு மிகப்பெரிய வளைவு, பைபாஸ் ஏறும்போது சாரதிகளே கவனம், சாரதிகளே கவனம். நான் போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன். உங்களுக்கு இடது பக்கம் போடுறேன், வேன் போடுறேன், வேன் போய் திருப்புங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
போடுறேன், போடுறேன், வேன் போடுறேன்.
திருப்பணுமா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 1 2 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
இரண்டாவதாக நெருப்புவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் வேலூர் சிட்டிபா இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவதாக கொட்டகுடி ரோஹித் பெர்சா பூலாங்குளம் தொட்டிச்சியம்மன் துணை இந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். நான்காவதாக சக்திமங்கலம் மிதுன்யா சுதீபா ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்த சாரதி. ஐந்தாவதாக திருவாரூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நபி. ஆறாவதாக நெற்புகப்பட்டி லட்சிகா வர்ணிகா தெம்மாப்பட்டி லண்டன் முத்துக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு. வேன் மெதுவானே, வேன் மெதுவானே, அப்படியே போட்டுமே. ஏழாவதாக சூர குண்டு. எட்டாவதாக கல்லல். ஒன்பதாவதாக ஆட்டுக்குளம். போடுறேன், போடுறேன், போடுறேன். உங்களுக்கு சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் ஆறு. நந்தனே நந்தனே உங்களுக்கு வலது பக்கம் ஆறு. கவனமா இருக்குங்க. அட வேன் மெதுவானே, வேன் மெதுவானே. டூ வீலர் வந்துருங்க. வீடியோ டைம் தெரிஞ்சு டூ வீலர் வந்துருங்க. வேன் மெதுவானே, அப்படியே போடுறேன், அப்படியே போடுறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 1 2 11 வண்டிகள். 11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மாங்குளம் ராம கோனார் குலக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். இரண்டாவதாக மங்கலமா அல்வா பட்டா திருவாரூர்.
உள்ளோட்டி இறங்கிட்டாப்புலேருந்தே ஸ்லோ பண்ண சொன்னேன். ஓட்டுங்க.
நான் மாறிடும்னு நினைச்சேன்.
இல்லை, அது பூரா ஜாயின்ல போச்சுல.
மூன்றாவதாக சத்தியமங்கலம் முத்தையா முருகா அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி பார்க்கம் சாரதி. நான்காவதாக நெருப்புப்பட்டி உதவியா சதீஷ்குமார் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணி. ஐந்தாவதாக மாங்குளம் ராமகோனார் கொல்லக்கட்டுப்பட்டி மீரா ராவுத்தர் உமர் ராவுத்தர் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. ஆறாவதாக கல்லல், ஏழாவதாக நெற்பப்பட்டி செம்மாப்பட்டி இணைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள். முதலில் கொடியெடுக்கும் சாரதிக்கு குத்து விளக்கு, முதலில் கொடியெடுக்கும் சாரதிக்கு குத்து விளக்கு, குத்து விளக்கு, குத்து விளக்கு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள்.
ஆ
11 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக திருவாதவூர் 18ஆம் பட்டி அம்பலம் நினைவாக எக்ஸாம் பிரதர். முதலாவதாக திருவாதவூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எக்ஸாம் பிரதர். அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி நவீன், துணைச்சாரதி சூர்யா. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் வர்ஷா பூலாங்குளம் முத்திச்சி துணை அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன், துணை சாரதி யாசி. மூன்றாவதாக நெற்புகப்பட்டி உதவியா சதீஷ்குமார் மேலூர் விக்கி பாய் அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி மணி, துணை சாரதி ஆனந்த். சாரதிகளே கொடி வரப்போது கவனம், பச்சை கொடியில மாடு ஓட்டுற வேணாம். அப்படியே வளர கேள்வி பண்ணிக்கங்க. இரண்டாவதாக
ஓகே, அப்படியே என்ன படிங்க. ஓகே. போடுங்க. சரி, அந்த மாடு தெரியுதா? ஆ போடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு 8 புல்லட் முருகேசன். ஐந்தாவதாக இணைந்து ஏழாவதாக கல்லல் உடையப்பா சத்தி அம்பலம். எட்டாவதாக ஆட்டுக்குளம் அழகர்சாமி குருசாமி அம்பலம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகளே 8 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக திருவாதூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர் போட்டி வருகின்ற சாரதி நவீன். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக நெற்புகப்பட்டி விசன்யா சதீஷ்குமார் மேலும் விக்கிபால் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக புத்தகடி ரோஹி புல்லட் முருகேசன் திருவாப்பாடி பாட்டிச்சாமியை ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம் தம்பி. ஐந்தாவதாக சக்திமங்கலம், ஆறாவதாக உலகத்தை பற்றி, ஏழாவதாக கல்லல், எட்டாவதாக ஆட்டுக்குளம். 11 வண்டிகளிலே 8 வண்டிகள் தனியாக. முதல் பரிசினை பெறப்போகும் சாரதி நவீனா மணியா திருஞானமா நந்தனா பார்த்த சாரதியா. கடுமையான போராட்டம். மெதுவானே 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 மெதுவானே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 11 வண்டிகள், 11 வண்டிகளிலே 8 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக திருவாதூர் 18ஆம் படி அம்பல நினைவாக எஸ்ஆர் பிரதர். இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக குட்டகுடியா மேலூரா, குட்டகுடியா மேலூரா, நந்தனா மணியா, நந்தனா மணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி கொஞ்சம் வந்துருக்கேன். அண்ணே அப்படியே போட்டுமே. மாடு மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க, மாடு எல்லாம் மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க, மாடு எல்லாம் மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. நவீனனே மாடு சின்னச்சாரி இறங்க வேணாம் சொல்லிருக்கேன். மெதுவானே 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 மெதுவானே. பைக் மெதுவா ஓட்டுமே.
ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே ஸ்லோ ஸ்லோ.
மாடு எல்லாம் மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க, மாடு எல்லாம் மறிச்சுக்காம ஓட்டிக்கங்க. நேருக்கு நேரம் ரோடு எல்லாம் அகலமான ரோடு, இந்த பக்கம் வரைக்கும் ஓட்டிங்க, அடுத்த மாடுகளை மறிக்காதீங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்காக திருவாரூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதான் ஓட்டி வருகின்ற சாரதி நபி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக திட்டமிட ரோஹித் வர்ஷா மூணாம்பலம் துட்டிக்கிய மந்தனை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக நிர்பயப்பட்டி எதிர்யா சதீஷ்குமார் வேலூர் சிட்டிபாய் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மணி. நான்காவதாக குடாரிப்பட்டி ஆட்சி அரசு எஸ் புல்லட் முருகேசன் திருவம்பாடி பாட்டிச்சாமிகளை ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம். சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் திருமணம் குறுகிய வளைவு கட்டாபுரோடு கவனமா ஓட்டுங்க, மாடுகளை மறிச்சுக்காதீங்க. நந்தண்ணே நந்தண்ணே கவனம், நவீனண்ணே கவனம், மணி அண்ணே கவனம். உங்களுக்கு வலது பக்கம் திருமணம் கட்டாபுரோடு. 11 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுமே போடுமே. வளைவு குறுகிய வளைவு, குறுகிய வளைவு. நந்தண்ணே கவனம்.
ஓட்டு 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 ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
வீடு வண்டி மாரத்துக்கு டூ வந்துருங்க.
போச்சு போச்சு போச்சு.
11 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்க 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 ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க.
தற்சமயம் முதலில் எடுத்து முதல் திருவாதவூர் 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 திருவாதவூர்.
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு.
வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே.
ஏய் ஓட்டுனே, ஏய் ஓட்டிங்கயா, ஓட்டுனே ஓட்டுனே, பக்கத்தில் வந்துருச்சு.
முன்னாடி போற டூ வீலர் போடுங்க. மாடு வேகமா வருதுனே, மாடு வேகமா வருது. டூ வீலர் போடுங்க, போடுங்க போடுங்க. வேன் போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க. மெதுவா ஸ்லோ பண்ண வேணாம், ஸ்லோ பண்ண வேணாம், போய்கிட்டே இருக்கட்டுமே. வீடியோ வண்டியை தார விட்டுட்டு நீங்க டூ வீலர்லாம் ஒதுக்கிருங்க. போடுமே போடுமே வேன் போடுமே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டிற்கு பந்தயத்திலே 1 அல்ல 2 அல்ல 11 வண்டிகள், 11 வண்டிகளிலே 8 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக திருவாதவூர் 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 18ஆம் படி நம்மள நினைவாக ஏற்றப்பட்டார். போட்டுமே போட்டுமே வேன் போட்டுமே வேன் போட்டுமே, கொஞ்சம் தண்ணி குடிக்குங்க போட்டுமே. அப்படியே போனேன் அப்படியே போனேன், அவ்வளவுதான் அவ்வளவுதான், அப்படியே போட்டுமே. ஆனா முடிஞ்ச வருகின்ற சாரதி நபி. இரண்டாவது பூலாங்குளம் தொட்டிக்கிய மந்திரை இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நண்பர். குறுகிய வளைவு பாலம் இருக்கு. கவனமா கவனமா கவனமா. 11 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆனா அந்த டூ வீலர் தயவு செஞ்சு நின்றுங்க. அந்த விழா கமிட்டி வந்து பாருங்க, 4 5ஆம் மாட்டுக்கு பின்னாடி டூ வீலர் இருந்து பாருங்க, நிப்பாட்டுங்க. அண்ணே அந்த டூ வீலர் தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. பின்னாடி மாடு வருது, பின்னாடி மாடு வருது, தயவு செஞ்சு நின்றுங்க. மாடு வந்து மாடு பிடிக்கும். பின்னாடி மாடு வருது, மாட்டுக்காரர் சத்தம் போடுறாங்க, தயவு செஞ்சு நின்றுங்க. விழா கமிட்டி பின்னாடி வர டூ வீலர் நிப்பாட்டுங்க. வேடிக்கைலாம் பார்க்காதீங்க. 11 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். போட்டுமே, போட்டுமே, போட்டுமே. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்காக திருவாதவூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் வர்ஷா, பூலாங்குளம் ராவுத்தர், மாங்குளம் ராமகோனார் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. ஐந்தாவதாக கட்சி மங்கலம், ஐந்தாவதாக கட்சி மங்கலம் விசுமியா சுசிமா ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்தா சாரதி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக விராட்பட்டி ஆண்டி அரசு எஸ் புல்லட் முருகேசன் திருவாப்பாடி பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம். ஆறாவதாக தைசனம். 11 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்காக திருவாதவூர் 18ஆம் படி அம்மன் நினைவாக எஸ் எம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் வர்ஷா, பூலாங்குளம் வெட்டிச்சியம் மற்றும் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். மூன்றாவதாக சத்திரப்பட்டி விக்ரமியா சதீஷ்குமார் மேலூர் சுத்திபா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மணி. நான்காவதாக மாங்குளம் ராமகோனார் பழக்கத்தை உமார் ராவுத்தர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. ஐந்தாவதாக விசாரிப்பட்டி எஸ் எல் முருகேசன் ஆண்டி அரசு திருவாப்பாடி பாண்டிச்சாமி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம். 11 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. முதல் பரிசினை பெறுவதற்காக வண்டிகள் கடுமையான போராட்டம். சாரதிகளை வரிசைக்காக ஓட்டிக்கங்க, சாரதிகளை வரிசைக்காக ஓட்டிக்கங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மணியா மணியா நவீனா, மணியா நவீனா, மணியா நவீனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வேன் போட்டுமே, வேன் போட்டுமே, வேன் போட்டுமே, வேன் போட்டுமே, வேன் போட்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசை பெறுவதற்காக நிறுத்தப்பட்ட உதன்யா சதீஷ்குமார் மேலூர் சுத்திபாய் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மணி.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக கொண்டகுடி ரோஹித் ரோஜா பூவாங்குளம் வெற்றி பெருமன்றை இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நண்பன். மூன்றாவதாக திருவாதவூர். அடே வேன் போடுங்க, வேன் போடு, வேன் போடுங்க. டூ வீலர் தயவுசெய்து போகணும். அண்ணே முன்னாடி வேனுக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் போகணும். வேனுக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் போகணும். அடே வேனுக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் போகணும். 11 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. தற்சமய முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெருப்புகப்பட்டி ருதன்யா சதீஷ்குமார் வேலூர் முத்துமா இணைந்து போட்டுமே அண்ணே, போட்டுமே அண்ணே, போட்டுமே. முன்னாடி போற மாடு போறேன், செஞ்சு போகிறேன். 11 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக இரண்டாவதாக புலக்கட்டைப்பட்டி வீரா ராமக்கார் மாமரா மூன்றாவதாக கொட்டக்குடி ரோடு பொன்னிட்டிய மதுரை இணைந்து நான்காவதாக திருவாரூர் அண்ணாமலை நினைவாக எஸ்ஆர் பிரதர். 11 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக, 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மணி துணை சாரதி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்காக கடுமையான போராட்டத்தில் கிடைக்க 11 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக, 6 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
கவனமான சாரதியை ஒத்துழைப்பு மனசுக்காக ஓட்டிக்கணும். ஒட்டிய கொஞ்சம் கவனமா. ஏன் போடுங்க, ஏன் போடுங்க. பெறுவதற்காக நிர்மூலப்பட்ட விண்ணப்ப சதீஷ்குமார் வேலூர் விஜயமா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மணி.
இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் சர்சா பூலாங்குளம் பெட்டி வருகின்ற சாரதி நந்தன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்காக மாங்குளம் ராமகுமார் உலகத்தை மீரா ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. நான்காவது பரிசினை பெறுவதற்காக திருவாரூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் அவர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி. முதல் பரிசினை பெறுவதற்காக நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆனால் தற்சமயம் முதலாவதாக நெருப்புப்பட்டி ரெவன்யூ சதீஷ்குமார் மேலூர் சுத்தி பாய். இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் பெருசா பூலாங்குளம் பொட்டிச்சி அம்மன் துணை. மூன்றாவதாக மாங்குளம் ராமா கோனார் குலக்கட்டப்பட்டி மீரா ராவுத்தர் உமர் ராவுத்தர். நான்காவதாக திருவாரூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர். நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். 11 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்காக நெற்புகப்பட்டி ரெவன்யூ சதீஷ்குமார் மேலூர் சிட்டிபாய் இணைந்து, இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் பெருசா, இரண்டாவதாக கொட்டகுடி ரோஹித் பெருசா பூலாங்குளம் பொட்டிச்சி அம்மன் துணை. மூன்றாவதாக மாங்குளம் ராமகோனார் குலக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் மீரா ராவுத்தர். நான்காவதாக 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர்.
நிப்பாட்டிடுங்க.
நடைபெற்று முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு நெற்புகப்பட்டி ரிசனியா சதீஷ்குமார் மேலூர் சித்திபாய் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மணி, துணை சாரதி ஆனந்த். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு, மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மாங்குளம் ராம கோனார் குணக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் ராஜா ராவுத்தர் பரிசினை தட்டிச் சென்ற மாடு திருவாரூர் 18ஆம் படி அம்பலம் நினைவாக எஸ் எம் பிரதர்ஸ் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நவீன், துணை சாரதி சூர்யா. சிறிய மாட்டிலே.